கூட்டிட்டு வாயா.
வாமா உள்ள.
சார்
உள்ள போ.
Sir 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 sir, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார். நான் எதுவுமே பண்ணல சார். சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார்.
யோ, இவன் மேல எஃப்ஐஆர் போடணும். அந்த கஞ்சா பொட்டலத்தை எடுத்து வை.
சார் சார், ஏன் சார் இப்படி பண்றீங்க?
என்ன பண்ணாங்க?
இது எப்படி என் பையில வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது சார். வீணா என் மேல பழி போடாதீங்க.
எல்லாம் எனக்கு தெரியும், சும்மாரு.
ஆமா ஆமா, வச்ச உங்களுக்கு தெரியாதா என்ன?
ஏய்,
ம்,
என்ன சொல்ற?
உங்களை தான் சொன்னேன்.
சரி, இந்த சரக்கெல்லாம் உனக்கு யார் சப்ளை பண்றா? ஏய், உங்ககிட்ட தான் கேட்குறேன், அங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
சார், இந்த பொண்ணு என்ன சார் பண்ணுது?
ஏய், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நான் கேட்கறது உன் காதுல வேலை. இப்படி பைத்தியக்காரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க.
சார், இங்கதான் எங்கேயோ டிக்கு டிக்குன்னு சத்தம் வருது. உங்களுக்கு கேட்கலையா?
சத்தமா? அப்படி எந்த சத்தமும் கேட்கலையே.
நல்லா கேட்டு பாருங்க.
ஆமா சார், சத்தம் டிக்கு டிக்குன்னு எனக்கும் கேக்குது சார்.
ஆமா சார், எனக்கும் சத்தம் கேக்குது.
யோ, என்னையா சொல்றீங்க? யோ, ஆமாயா, ஏதோ டிக்கு டிக்குன்னு சத்தம் வருதியா? எங்கிருந்து வருது?
சார், எனக்கு என்னமோ இது சாதாரண சத்தம் மாதிரி தெரியல.
அப்போ அது என்ன சத்தம்?
எனக்கு என்னமோ இது டைம் பாம் சத்தம் மாதிரி இருக்கு.
ஆ, ஐயோ,
என்னது டைம் பாமா? ஏய், என்ன விளையாடுறியா? இந்த பார், உன் மேல கேஸ போட போறேன்ன உடனே எங்களே பயமுறுத்துறியா? ஆ?
சார், வெடிச்சா நீங்களும் தான் போக போறீங்க. எஃப்ஐஆர் என்ன மேல போய் போட்டுக்கலாம், எனக்கு என்ன?
சார், இதை விளையாட்டா எடுத்துக்கிட்டா வினையாயிடுமே சார்.
எனக்கு பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் இருக்கு சார், வெளியே போயிடலாம் சார்.
சார்
என்ன?
இத பாருங்க,
ஆ,
கஞ்சா பொட்டலோன்னு சொன்னீங்கல்ல, இதுல இருந்து தான் சத்தம் வருது.
ஐயோ
சார், இதுல தான் டைம் பாம்பு இருக்கு போல.
ஏய், என்ன விளையாடுறியா? இது உன் பையில இருந்து எடுத்த கஞ்சா பொட்டலம்.
பைக்குள்ள வச்சது நீங்க தானே? என்னதான் வச்சு தொலைஞ்சீங்களோ? சொன்னா கேளுங்க சார், இதுல இருந்து தான் சத்தம் வருது.
சார், அதுலேருந்து தான் சார் சத்தம் கேட்குது.
யோ, அதுல கஞ்சாவை தானே வச்ச?
ஆமாம் சார், ஆமாம் சார், நீங்கள் கொடுத்தீங்கல்ல அதை தான் சார் வச்சேன்.
அப்புறம் எப்படியா அதுல இருந்து சத்தம் வருது?
எனக்கும் தெரியலையே சார். ஹலோ, பாம் ஸ்குவாடா சார்? பாம் ஸ்குவாடில் பேசிட்டேன் சார். முதல்ல எல்லாரையும் ஸ்டேஷன்லேருந்து வெளியே போக சொல்கிறாங்க சார். பாம் ரெஸ்கியூ டீம் இங்கே வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகுமா சார்? அதுக்குள்ளே வெடிச்சாலும் வெடிச்சிடலான்னு பயமுறுத்துறாங்க சார். வாங்க சார் போயிடலாம்.
ஆமா சார், சத்தம் வேற அதிகமா கேக்குது. சொன்னா கேளுங்க, வெளியில போயிடுங்க.
சார் சார் நான் வெளியே போகிறேன் சார்.
வெளியில போங்க சார், வெடிச்சு செதறிட போகுது.
ஏய் பாம்பு! ஏய் ஓடுங்க ஓடுங்க, போ போ.
வாங்க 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 வாங்க, வந்துருங்க வந்துருங்க, வாங்க எல்லாரும் ஓடி வாங்க சார், வாங்க சார், வந்துருங்க சார், வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க சார்.
யோ என்னையா, அவ இன்னும் உள்ளே இருக்கா?
தெரியலையே சார். சார், அந்த பொண்ணுக்கு பயம்னா என்னன்னே தெரியல சார். எவ்வளோ அசால்ட்டா நடந்து வருது பாருங்களேன் சார். முதல்ல அது பாமானே சந்தேகமா இருக்கு சார்.
அது பாம் தான். 1 2 3.
ஐயோ ஐயோ
சொன்னேனே, கேட்டிங்களா? நம்பாம உள்ளே இருந்திருந்தீங்கன்னா இந்நேரம் ஊஹூ தான். அத போய் கஞ்சா பொட்டலோன்னு சொன்னீங்க. இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இருந்திருக்கீங்க, இருந்தும் என்ன பிரயோஜனம்? திக் திக்குன்னு சத்தம் வந்துச்சு, நானே பாம்புன்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு தெரியலையே.
சார், மார்க்கெட்லேயே வேண்டான்னு சொன்ன கேட்டிங்களா? இந்த பொண்ணு நம்மளை எங்க கொண்டு வந்து நிறுத்திட்டா பாருங்க.
இவ எப்படி இங்க?
சரவண பெருமாள், ஒரு நிமிஷம் வாங்க. அன்னைக்கு கேட்டதுக்கு எந்த துர்கான்னு கேட்டுட்டு இன்னைக்கு இவ்ளோ பெரிய வேலை பண்ணிருக்கீங்க. என்ன சரவண பெருமாள், நான் சொன்ன கதைய கேட்டு துர்காவால ஆபத்து வந்துருமோன்னு பயந்துட்டீங்களா?
துர்காவால எனக்கு என்ன ஆபத்து வந்துடும்? கஞ்சா கடத்துறதா எனக்கு தகவல் வந்தது. மார்க்கெட்டுக்கு போனேன், இவ இருந்தா சந்தேகம் வந்து இவ காய்கறி பைய செக் பண்ண, அதுல கஞ்சா பொட்டலம் இருந்தது, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
அன்னைக்கு சொன்ன கதையில எல்லாத்துக்கும் பின்னாடி ஆதாரமா இருந்தது துர்கான்னு உங்களால புரிஞ்சுக்க முடியல. அவளை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்க பாத்தீங்க. ஆனா அவ ஸ்டேஷனே இல்லாம பண்ணிட்டா.
மேடம், இப்பதான் தெரியுது அவ போதைப் பொருள் கடத்தல பாம் வச்சு சமூக விரோத செயல்ல இறங்கியிருக்கா. அதுவும் எல்லாரும் கூடுற இடத்துல, மார்க்கெட் பிளேஸ்ல. அவளை மட்டும் நான் கைது பண்ணலன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு அங்க எத்தனை உயிர் பலியா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியல. ஒரு நிமிஷம். துர்கா, எங்க வா.
என்ன மேடம், என் பையில போதைப் பொருள் இருந்துச்சு, இப்ப பார்த்தா அது போதைப் பொருள் இல்ல, பாம்பு இருந்துச்சு. அத நான் தான் வச்சிருந்தேன். என்னை புடிச்சிட்டு வந்து விசாரிச்சப்ப அது வெடிச்சிருச்சு. அப்படிதானே உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு?
ஆமா.
ஏய், இப்ப எதுக்காக நீ சிரிக்கிற?
மேடம், நீங்க சொல்றபடி பொட்டலத்தை வச்சிருந்தவங்கள தானே கைது பண்ணணும். ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
என்ன சரவண பெருமாள் இதெல்லாம்?
யோ, என்னையா பண்ணி வச்சிருக்க?
அந்த ஆள் வெறும் அம்புதான். அதை ஏவி விட்டது யாருன்னு எனக்கு தெரியாதா? துர்கா, இந்த வீடியோ உனக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கே தெரியல மேடம். யாரோ மார்க்கெட்ல இருந்தவங்க இந்த வீடியோவை ஏதோ குரூப்ல அனுப்பியிருக்காங்க. நானே பார்த்துட்டு ஷாக் ஆயிட்டேன். அரெஸ்ட் பண்ணணும்னா இந்த போலீஸை தான் அரெஸ்ட் பண்ணணும்.
மேடம், இது ஏதோ சீட்டிங் போல இருக்கு.
ம்
அம்மா, உன்கிட்ட தான் போனே இல்லையே, இது யாருது?
நந்தினி மேடம் கரெக்டா பிடிச்சிட்டாங்க. துர்கா சிக்கிட்டா.
உன்கிட்ட தான் கேக்குறேன், இந்த போன் எப்படி உன்கிட்ட வந்தது?
மேடம், சின்னையா தான் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு போனே பிடிக்காது. ஆனா சின்னையா தான் வீட்டை விட்டு வெளியே போறப்போ கட்டாயம் போன் எடுத்துட்டு போகணும்னு சொன்னாரு. நான் காணாம போய் திரும்ப வந்ததுல இருந்து இந்த போன் இல்லாம வெளியில போக கூடாதுன்னு சின்னையா ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு. வெளியே நான் தனியா வரத நினைச்சு சின்னையாவுக்கு பயம்.
ஓ, உன்னை நினைச்சு சின்னையாக்கு பயம். வெளிய நீ தனியா வரதால அவரு பயப்படுறாரு இல்ல? நம்பிட்டேன். ஒருவேளை தெலுங்குக்காரியா பேசுறது துர்காவா இருக்குமோ?
துர்கா போன்ல இருந்து கால் பண்ணா நம்பர் தான் வருது. இவ தெலுங்குக்காரியா இருந்தா பிரைவேட் நம்பருன்ல வரணும். அப்போ இவ தெலுங்குக்காரி இல்லையா?
துர்கா மறுபடியும் மேடத்தை பீசு பீஸா ஆக்கிட்டா.
ம், சரி துர்கா, நீ அங்க போயிரு.
சரிங்க மேடம். அப்புறம் மேடம், என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியுமே, சாருக்கு தான் தெரியல. என்னை பத்தி கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
ஆ, துர்கா இப்ப என்ன சொல்லிட்டு போறா தெரியுதா? இது வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாம் புரியுற மாதிரி எடுத்து சொல்லுங்க, என்னை யாரும் ஒன்னும் பண்ண முடியாதுன்னு நாசூக்கா சொல்லிட்டு போறா. கிட்டத்தட்ட உனக்கு வார்னிங் கொடுத்துட்டு போறா. உனக்கு தான் அவளோட பாஷை புரியல, அதான் ப்ராப்ளம். நீ வச்ச கஞ்சா கவர்ல பாம்பு எப்படி வந்திருக்கும்? அவ தான் வச்சான்னு திருப்ப பார்த்த, அதையும் நீ தான் வச்சேன்னு வீடியோவையும் காட்டிட்டா. அன்னைக்கு நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், உனக்கு சீரியஸ்னஸே புரியல. இப்ப கண் கூட பாத்துட்டல்ல. அப்புறம் நான் இங்க எப்படி வந்தேன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது மேடம்.
நீ சொல்லிதான் வந்தேன்.
நானா?
ஆமா, உன் செல்போன் எடுத்து மெசேஜ பாரு.
மேடம், இதை நான் அனுப்பவே இல்லை.
எனக்கு தெரியும் சரவண பெருமாள், நீ எதுக்கு எனக்கு மெசேஜ் பண்ண போற? என்னை இங்க வர வைக்க உன் நம்பர்ல இருந்து துர்கா தான் மெசேஜ் அனுப்பியிருக்கா. ஸ்டேஷன் இருந்த இடமே அடையாளம் தெரியாம ஆயிடுச்சு. துர்கா பழைய துர்கா இல்ல, புது அவதாரம் எடுத்து வந்திருக்கா. மனசுல ஆறாத ஒரு காயத்தை வச்சுக்கிட்டு ஆக்ரோஷமா மாறி நிக்கிறா. அந்த காயம் அவ அக்கா மாமா சாவா கூட இருக்கலாம். இதெல்லாம் துர்கா தான் பண்ணான்னு கேஸ் வேணா ஃபைல் பண்ணலாம். ஆனா ஆதாரத்துக்கு எங்க போவ நீ? இப்பவும் சொல்றேன், உன் உயிருக்கு ஆபத்து இருக்கு. சில திருட்டுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற, இல்ல நீ மறைக்க நினைக்கிற எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தா நீ உயிர் பொழைக்கலாம். இல்ல நீயா ஓடி வந்து என்ன காப்பாத்துன்னு சொன்னாலும் காலம் அதுக்கு இடம் கொடுக்காமலே போயிரும். ஸ்டேஷனை வேணும்னா ரீபில்ட் பண்ணலாம்.
ஆனா உன் உயிர் போனா திரும்ப வராது. சரி, இப்போ உனக்கு 1000 வேலை இருக்கும், அதை பாரு. யோசிச்சு நல்ல பதில சொல்லு. அப்புறம் துர்கா இங்க இருக்கிறது நல்லதில்ல, அவளை அனுப்பிடுறேன். துர்கா
மேடம், என்னை பத்தி சார் கிட்ட சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன், நான் கிளம்புறேன். போற வழியில உன்னை டிராப் பண்ணிடுறேன்.
ஐயோ மேடம், இன்னும் நான் பாதி பொருளை வாங்கவே இல்லை. நீங்க போயிட்டு வாங்க, நான் அப்படியே நடந்து போய்க்கிறேன்.
சரி, நான் வரேன். வண்டி எடுங்க.
என்ன சார், என்னென்னமோ நினைச்சு நீங்க என்ன கூட்டிட்டு வந்தீங்க, ஆனா இங்க என்னென்னமோ நடந்துருச்சு. அத பத்தி தானே நினைச்சிட்டு இருக்கீங்க? மேடம் சொல்லிருப்பாங்களே, இப்போ என்னை பத்தி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
உன்னை பத்தி யார் என்ன சொன்னாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீ சாதாரண பொம்பளை.
இப்பவும் தப்பு கணக்கு போடுறீங்களே.
என்ன
இல்ல, நீங்க நினைச்சதெல்லாம் தப்பு கணக்கா இருக்கேன்னு சொன்னேன். சரி, கவலைப்படாதீங்க, உங்களுக்கும் இன்னொரு சான்ஸ் கிடைக்காமலே போயிடும். உச்சிக்காளி கோவில் திருவிழா வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்கு, அதுல பாத்துக்கலாம்.
என்ன சம்பவம்?
காளி கோவில் திருவிழாவுக்கு வேஷம் கட்டுறேன், உங்களுக்கும் சேர்த்து வேண்டிக்கிறேன். உங்ககிட்ட நந்தினி மேடம் ஏதோ எதிர்பார்க்கறாங்கல்ல, உங்ககிட்ட சொல்லிருப்பாங்களே. நீங்களே சொல்ல மறுத்தாலும் அதுக்கான விடைய அந்த ஆத்தா காட்டி கொடுத்துருவா. ஏன்னா கனக துர்கா காவல் தெய்வம், அவளை மீறி எதுவும் நடக்காது. அப்ப நான் கிளம்புறேன். இனிமே இந்த மாதிரி சின்ன புள்ளத்தனமா என்ன சீண்டாதீங்க. ஸ்டேஷன் எப்படி இருந்த இடம் தெரியாம போச்சோ அது போல
ஏய், அது போலனா?
இந்த ஸ்டேஷன் இருந்த இடத்துல நீங்க இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
ஏய், என்ன மிரட்டுறியா?
காளி கோவில் திருவிழால வேஷம் கட்டுறியா? அதுதான் உனக்கு கடைசி நாள்.
அதே தான் நானும் சொல்றேன்.
என்ன சொல்ற?
நீங்க திருவிழாவுக்கு வரணும். நானும் முடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குன்னு சொல்றேன். காளி கோவில் பூஜையில வச்சு பாப்போம். அந்த காளியோட ஆட்டம் சும்மா அதிரும்.